அனைத்திலும் சிறந்தது ஆண்களா இல்ல பெண்களான்னு பேச போறோம் மணி.
அப்போ நம்ம இங்க கிட்டத்தட்ட ஒரு தமிழா தமிழா டிபேட் நடத்த போறோமா?
அதேதான், காதல்ல சிறந்தது ஆண்களா பெண்களான்னு ஃபர்ஸ்ட் ஓபன் பண்றோம்.
Absolutely is the boys only யார்.
அதுக்கு என்ன அப்படிங்கறது ஒரு பாயிண்ட் ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி சொல்லணும்.
அப்சல்யூட்லி. நாங்க ப்ரொபோஸ் பண்ணலனா உங்களுக்கு எங்க வேல்யூ இருக்கு?
கரெக்ட்.
ஏங்க ஆண்கள் இல்லைன்னா உலகமே கிடையாதுங்க. நாங்க இருந்தா
ஏ இது புதுசா இருக்கு, இது வரைக்கும் நான் எங்கேயுமே கேள்விப்பட்டது. நல்லா இருக்கு. கட்டுங்கடா கட்டுங்கடா கட்டுங்கடா.
ஏங்க
அண்ணா, எப்பயுமே ஆண்கள் வந்து பெண்களை வந்து அவங்க அழகா இருக்காங்களா அதெல்லாம் பார்த்து தான் அடுத்த ஸ்டெப்பே போகும் கேரக்டர்ல. பெண்களுக்கு அப்படி கிடையாது. லுக்ஸ்ல ஒரு மேட்ரே இல்லை. எங்களுக்கு அவர் நல்லா இருந்தாலும் சரி நல்லா இருந்தாலும் சரி, மனசு நல்லா இருந்தா மட்டும் போதும் எங்களுக்கு.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், இதுக்கு மட்டும் நான் பேசிக்கிறேன். எங்க எந்திரி, ஒரு நிமிஷம் மனசு தொட்டு சொல்லு. என் ஃப்ரெண்டே ஒருத்தன் உன்னை ப்ரப்போஸ் பண்ணா நீ பார்க்கறதுக்கு சுமாரா இருக்கடான்னு சொன்னியே இல்லையா?
இல்லைண்ணா, நாங்க மனசை பார்த்து லவ் பண்ணுவோம்னு சொன்னேன்.
ஏய்
என்ன என்ன மனசை பார்த்தா லவ் வரும்?
சூப்பர் சூப்பர்.
இப்ப அடுத்து எங்க சைடுல இருந்து பஞ்சமி இப்ப பேசுவாங்க. பஞ்சமி.
ஐயோ பஞ்சமி ரொம்ப நன்றி, எனக்கு வந்து இது கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அப்படி மட்டும் சொல்லாத, ஏந்து நல்லா பேசு, புரட்சி பெண்ணா பேசு. இப்ப நீ பேசின பேச்சுக்கு சிங்க பெண்கள் பாட்டு போடணும் அவன்.
எந்த நிலைமையில இருக்க ஆண்களையும் ஃபர்ஸ்ட் ஒரு பெண்ணால மட்டும்தான் அவங்கள மாத்தி கோபுரத்தின் உச்சியில வைக்க முடியும். எந்த ஆண்களுமே அதை பண்ணதில்லை.
ஆமா,
அவங்க எப்படி இருந்தாலும் லவ் பண்ணுவாங்க, அவங்ககிட்ட எதுவுமே இல்லைனாலும் லவ் பண்ணுவாங்க. அவங்கள மட்டும் பிடிச்சிருந்தா போதும், எல்லாமே கிடையாது கிடையாது
கடைசியில ஆத்தா அப்பா கொத்தல விட்டுட்டு போயிருவாங்க. அதானக்கா? அதான்க்கா.
ஏய் ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் தலை, ஒரே நிமிஷம்.
கிடையாது.
பஞ்சமி இப்ப இந்த அளவுக்கு இந்த இடத்துல நிக்கிறதுக்கு காரணமே ஒரு ஆண் தான் தெரியுமா?
உன் கணவர் தானே,
இத்தனை வருஷம் 10 வருஷமா
உன் கணவர், உன் கணவர் இல்லை
உன் கணவர் தானே, உன்
ஒரே நிமிஷம்.
என்றால் நீ இந்த இடத்துல
கணவர் இல்லை என்றால் உன் 3 குழந்தைகளை யார் பார்ப்பார்கள்?
யார் பார்த்துப்பா?
10 வருஷம்.
பிஜேடியில இவன் இல்லைன்னா இன்னும் நீ ஃபைனல் போயிருப்ப. இவன் இருந்தனால தான் செமி ஃபைனல்லே போயிட்ட.
மாஸ்டர் 10 நிமிஷம் தான் நான் சொல்லிட்டேன், நீ அங்க போயிருவீங்க மாஸ்டர். ஆனதாச்சும் 10 நிமிஷம்.
நான் ஒன்று சொல்றேன். இப்போ வந்துட்டு லவ் பண்ற பசங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸும் தேவை, லவ்வர் தேவை, அம்மா தேவை, எல்லாரும் தேவை. ஆனா எங்களுக்கு அந்த
நங்களுக்கா?
நங்கள் வாங்க நங்கள்.
நாங்களுக்கு
ஒரு பையன் இருந்தா மட்டும் போதும், வேற யாருமே தேவையில்ல.
ஐயோ.
ஏன் அப்படின்னு சொன்னா, ஒரு பையன் உனக்கு நண்பனாகவும் துணையாகவும் தோழனாகவும் எல்லாமா இருந்து பார்த்து பண்றாலும் ஒரு பையன் போதும். ஆனா எங்களை நீங்க இப்படி பார்த்துட்டீங்கன்னா நான் என் ஃப்ரெண்டை தேடி போக போறேன்.